ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி விஜய் சார் ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஜனநாயகன் திரைப்படத்தில் இருந்த ரொம்பவே அதிரடியான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தோட கிளைமேக்ஸ் காட்சி எப்படி இருக்கும் அப்படின்றக்கான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது கேட்கும்போது படத்தை இப்போவே பார்க்கணும் போல அப்படின்னு எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருக்கும். கிளைமேக்ஸ் காட்சி குறித்து என்ன ஒரு அப்டேட் வெளியாக இருக்குது அப்படின்ற பார்க்கறதுக்கு முன்னாடி வரும் ஜனவரி ஒன்பதாம் தேதி ஜனநாயகன் திரைப்படம் வெளியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் ஜனவரி பதினான்காம் தேதி எஸ்கே நடிப்பில் வெளியாக உள்ள பராசக்தி திரைப்படம் வெளியாக போகுது. அது மட்டும் இல்லாமல் சூர்யா சார் நடிப்பில் வெளியாக உள்ள கருப்பு திரைப்படமும் வந்து பார்த்தீங்கன்னா பொங்கல் தினத்தை ஒட்டி வெளியாக போகுது. இந்த மூன்று திரைப்படத்தில் நீங்கள் எந்த திரைப்படத்திற்கு ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ஜனநாயகன் திரைப்படத்தோட கிளைமேக்ஸில் தளபதி விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹியூமன் ரைடுகளுடன் மோதுவது போல ஒரு காட்சி இருப்பதாகவும், மேலும் கிளைமேக்ஸ் சண்டை காட்சி சட்டசபை முன் நடப்பது போலதான் இருக்கும் அப்படின்றக்கான ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஆல்ரெடி ஜனநாயகன் திரைப்படம் எந்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும், ஸோ எப்படிப்பட்ட ஒரு கதைக்களமாக இருக்கும் அப்படின்னா ஃபேன்ஸ் எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது சட்டசபை முன்னாடி ஒரு கிளைமேக்ஸ் காட்சி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த ஒரு திரைப்படம் ஒரு அரசியல் திரைப்படமாக இருந்தால் நல்லா இருக்குமா அல்லது ஃபேமிலி ஆடியன்ஸ் ரசிக்கக்கூடிய ஒரு படமாக இருந்தால் நல்லா இருக்குமா அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.